வணக்கம் வியூவர்ஸ், Yazhi Sathish சேனலுக்காக சதீஷ். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்று எங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் கொண்டாடுறோன்ட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முதல்ல கோலம் போட்டுட்டு இருக்காங்க பசங்க. கலர்ஃபுல்லாக ஒரு கோலம், பொங்கல் பானை வச்சு ரெண்டு சைடில் கரும்பு வச்சு, ஆஹா அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். மேலே எழுதியிருக்காங்க இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பானை கோலம் ரெடியாகிவிட்டது. கரும்பு நிற்க வச்சாச்சு. பக்கத்தில் பாருங்கள், பானை அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் பொங்கல் வைக்க ரெடி பண்ண வேண்டியது தான். வாங்க, பொங்கல் பானையில் அரிசி கழுவி ரெடியாக வச்சுருக்காங்க. விறகெல்லாம் வச்சு கற்பூரம் ஏற்றி அடுப்பு ஏற்றுறாங்க. கற்பூரம் ஏற்றுறாங்க. அடுப்பில் கற்பூரம் வச்சு விறகெல்லாம் எரியுது பாருங்கள். வாம்மா, என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
பொங்கல் வைக்க போகிறீங்களா?
ஆமாம்.
சரி, நேயர்களுக்கு ஹாப்பி பொங்கல் சொல்கிறேங்க.
Happy Pongal guys.
பாருங்க, பானை எடுத்து வச்சுட்டாங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கி விட்டது. ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ சூரியனுக்கு படைக்க போகிறோம். பொங்கல், வடை, பாயாசம் எல்லாம் செஞ்சு சூரியனுக்கு படைக்க போகிறோம். வாங்க.
பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். எடுத்து காட்டுமா சூரியனுக்கு? ரெண்டு பக்கம்.
பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எல்லாம் விழுந்து கும்பிடுங்க. இந்தாங்க. வாங்க. பொங்கல் இனம் போங்க. இந்த வாங்க.
Thank you.
Pongal இனம் நெக்ஸ்ட் யாரு? வாங்க. நீடூழி வாழ்க. அப்படியே நம்ம குலதெய்வம் முனீஸ்வரனுக்கும் படையல் போட்டாச்சு, பொங்கல் வச்சு.
போல் அன்பே தருவாளே, சின்ன அறிவிப்பும் என்று சொல்வாளே, நீயும் துண்ணீரி துண்ணீரி ஆயுசு நூறாக, என்னுயிர் உன்னோடு பத்திர சொத்தாக, யா பார்வை உன்னோடு உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம். காதாரம் அடியாளாரம் நான் தாங்க மரோடு வா விருதி தேரு வா.
சந்தோஷமாக ஒரு பாட்டு பாடினாங்க ஹர்ஷிதா. எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது யூசர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.